தஞ்சையில் பிறவிலேயே இருதய தடுப்பு சுவர் இல்லாத மூன்று வயது குழந்தைக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வெற்றிகரமாக சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த ஆண், பெண் மற்றும் ஒரு குழந்தை என மூன்று பேர் இருதய தடுப்பு சுவர் இல்லாத பிறவி குறைபாடு உடையவர்கள் என தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் கேத்லேப் மூலம் இருதய குறைபாட்டை வெற்றிகரமாக அரை மணி நேரத்தில் மருத்துவர்கள் செய்து சாதனை படைத்துள்ளனர்.
ஒரு சின்ன ஒரு தொடப்பகுதியில் இருக்கிற ரத்த குழாயை வந்து ஹோல்ட் பண்ணி அதன் மூலமாக ஒரு கத்தீட்டர் அனுப்பி பண்ணுறதுனால ரத்தம் பெருமளவு தேவைப்படாது. சும்மா ஒரு பிரிக்கிறது இதெல்லாம் இல்லை. மிகவும் கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே மாதிரி ஆஸ்பத்திரி ஸ்டே வந்து ரெண்டு நாள் மூணு நாள் மாத்திரம்தான். அவங்க திரும்ப அவங்க பணிக்கு திரும்பிடலாம்.
தற்போது வரை நான்கு குழந்தைகள் உட்பட ஆறு பேருக்கு இருதய சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஓராண்டில் மட்டும் நான்காயிரம் பேருக்கு இருதய அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிதான அறுவை சிகிச்சை சென்னை, கோவைக்கு அடுத்தபடியாக தஞ்சை அரசு மருத்துவமனையில் செய்யப்பட்டுள்ளது. தனியார் மருத்துவமனையில் இந்த சிகிச்சைக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை செலவாகும். ஆனால் முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அரை மணி நேரத்தில் தஞ்சையில் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே புற்றுநோய்களுக்கான சிகிச்சை முறையில் நவீன கருவிகளை மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி உதவி பேராசிரியர் செந்தில் கண்டுபிடித்து சாதனை படைத்துள்ளார். இவர் கண்டுபிடித்துள்ள ஐம்பதற்கும் மேற்பட்ட நவீன கருவிகளில் இரண்டு பொருட்களுக்கு ஒன்றிய அரசு காப்புரிமை வழங்கியுள்ளது. வெளிநாடுகளில் பெரும் தொகை கொடுத்து வாங்கும் கருவிகளை மிக குறைந்த செலவில் இவர் தயார் செய்துள்ளார்.
ஸோ இது வரைக்கும் வெளிநாட்டிலேருந்து வர வச்சு தான் சார் அந்த பொருளை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது என்னன்னாக்கா காசு கம்மியாக இருக்கும். ஸோ இங்கேயே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஸோ அதனால் இதனுடைய அதான் அது தரம் எந்த விதத்திலும் குறைபாடு இல்லை. ஸோ அதை வச்சு தான் பேட்டன் பண்ணியிருக்கேன். நான் இன்டர்நேஷ்னல் லெவலில் பப்ளிகேஷன் பண்ணியாச்சு. ஸோ அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சில கிளினிக்கில் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னோடய பொருளை இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க யூஸ் பண்ணுறதுல நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தோல் மற்றும் நோய் உள்ளிட்ட நோய் தோல் மற்றும் புற்றுநோய் உள்ளிட்ட நோய்களுக்கு கதிர்வீச்சு சிகிச்சையின் போது நோயாளிகள் மீது பயன்படுத்தப்படும் ரப்பர் போன்ற பொருளை உதவி பேராசிரியர் செந்தில் கண்டுபிடித்துள்ளார். இதுவரை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இப்பொருளை அவர் உள்ளூரிலேயே தயாரித்து உள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.